அந்த அந்த தேர்தல் காலங்களில் நாங்கள் கூறியிருந்தோம், எங்களுடைய ஆட்சி மாற்றத்தின் பிறகு 100 நாள் வேலை திட்டம், 100 நாள் வேலை திட்டத்தின் பிறகு நாங்கள் நாடாளுமன்றத்தை கலைத்து அடுத்த பொது தேர்தலை நாங்கள் எதிர்நோக்குவோம் என்று. நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதி தேர்தலில் கூறியது போல் எங்களுடைய 100 நாள் திட்டத்தின் பிறகு இன்றைக்கு நாங்கள் நேற்று முன் நள்ளிரவோடு எங்களுடைய நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. நாங்கள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி பொது தேர்தலை எதிர்நோக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதை நாங்கள் எதிர்பார்த்த ஒன்று. அதை நாங்கள் எப்படி ஆட்சி மாற்றத்தை குறுகிய காலத்தில் நாங்கள் மாற்றினோமோ அதேபோல் நாங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் எங்களுடைய ஐக்கிய தேசிய கட்சி கூடுதலான ஆசனங்களோடு 100க்கும் மேற்பட்ட ஆசனங்களோடு இந்த ஆட்சியை கைப்பற்றும். அது அந்த ஆட்சியை கைப்பற்றியதன் பிறகு எங்களுடைய கௌரவ பிரதமர் அவர்களே அடுத்த அரசாங்கத்திலே கௌரவ பிரதமராக அவர்தான் இருப்பார். நாங்கள் இந்த 100 நாள் திட்டத்தில் என்னென்ன வேலைகளை நாங்கள் இந்த வடமாகாணம், கிழக்கு மாகாணம், மலையகம் போன்ற இந்த இலங்கை பூராக என்னென்ன திட்டங்களை தொடங்கியிருந்தோமோ அவ்வளவு வேலை திட்டங்களும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். எங்களுடைய இந்த தேர்தல் காலங்களிலும் அந்த வேலைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். தேர்தல் முடிந்து ஆட்சிக்கு வந்தாலும் வராவிட்டாலும் எங்களுடைய இந்த வேலை திட்டங்கள் தொடர்ந்தும் நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் நாங்கள் எங்களுடைய ஆட்சியை கைப்பற்றுவோம். எங்களுக்கு அதுல பூரண நம்பிக்கை இருக்கின்றது. எங்களுடைய இந்த ஆட்சியின் ஊடாக நாங்கள் இந்த வடமாகாணத்திலே லட்சக்கணக்கான எங்களுடைய அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். இந்த ஆட்சியின் ஊடாக இந்த ஆட்சி காலத்திலே எங்களுடைய தீர்வு திட்டத்துக்கு நாங்கள் முன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கு உதாரணமாக வளலாய் பகுதியிலே கடந்த 2 மாதங்களுக்கு முன்னராக எங்களுடைய தற்போதைய ஜனாதிபதியும் முன்னைய நாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க அவர்களும் கௌரவ பிரதமர் அவர்களும் எங்களுடைய மக்களின் காணிகள் 25 வருட காலமாக வலிகாமம் வடக்கிலே இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் தங்கியிருந்தது. அந்த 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 இராணுவத்தின் பிடியில் இருந்த அதாவது முதற்கட்டமாக 1000 ஏக்கர் காணிகளை வழங்கும் போது மேன்மைதங்கிய ஜனாதிபதி அவர்கள் கூறியிருந்தார்கள், இந்த காணிகளை நாங்கள் எப்படி உங்களுடைய காணிகளை உங்களுடைய கைகளில் வழங்குகிறோமே அதே போல் உங்களுடைய தீர்வுகளும் தீர்வுக்கான பேச்சுவார்த்தையும் ஆரம்பிக்கப்படும் என்று. இந்த பேச்சுவார்த்தையை ஐக்கிய தேசிய கட்சி காலத்தில் தான் இந்த நாட்டிலே நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். தமிழ் பிரதிநிதிகளுடன் ஐக்கிய தேசிய கட்சி தான் இந்த அதாவது திரும்பி பேச்சுவார்த்தையை பேசி இருக்கின்றது. ஆகையால் இந்த ஐக்கிய தேசிய கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வந்தால்தான் இந்த பேச்சுவார்த்தையை கொண்டு வர முடியும், இந்த தமிழ் மக்களின் தீர்வுக்கு ஒரு வழி சமைக்க முடியும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதேபோல் எங்களுடைய மேன்மைதங்கிய ஜனாதிபதி அவர்கள் கூறியிருந்தார், முதலமைச்சர் நிதியம் ஒன்றை ஆரம்பிப்பதற்கு எங்களுடைய இந்த வடமாகாணத்திலே அபிவிருத்தி செய்வதற்கு அரசாங்கத்தால் நிதி வழங்கப்பட்டு வருகின்றன.
முதலமைச்சர் நிதியம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த முதலமைச்சர் நிதியத்துக்கு ஊடாக வடமாகாணத்தில் அபிவிருத்தி செய்வதற்கு எங்களுடைய இந்த போரை முற்றுமுழுதாக முடிப்பதாக கூறி தமிழ் மக்களின் அதாவது நகைகளையும் பணங்களையும் சூறையாடிய முன்னை நாள் அரசாங்கம் அவர்கள் வசூலித்து வைத்திருக்கின்ற அந்த பணத்தையும் எங்களுடைய நகைகளையும் இந்த முதலமைச்சர் நிதியத்துக்கு ஊடாக வழங்க வேண்டும் என்று நான் மேன்மைதங்கிய ஜனாதிபதியிடமும் கௌரவ பிரதமரிடமும் என்னுடைய வேண்டுகோளை விடுத்திருக்கின்றேன். அதேபோல் எங்களுடைய நாட்டுக்கு வெளியிலே தமிழ் மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்களிடம் எங்களுடைய வடமாகாணத்துக்குரிய பணம் ஒரு சிலரிடம் கேபி போன்றவர்களிடம் எங்களுடைய பணம் அதாவது நாட்டுக்கு வெளியிலே இருக்கின்றன. அந்த பணங்களையும் இந்த முதலமைச்சர் நிதியத்தின் ஊடாக வடமாகாணத்துக்கு கொண்டு வந்து அபிவிருத்தி செய்வதற்கு அதற்கான நாங்கள் அந்த நிதியையும் எதிர்பார்த்திருக்கின்றோம். அந்த நிதிகளையும் நாங்கள் இனங்கண்டு இந்த முதலமைச்சர் நிதியத்தின் ஊடாக இங்கே நாட்டுக்குள் கொண்டு வந்து எங்களுடைய அபிவிருத்தியை மேற்கொள்வோம். அத்தோடு சிறைகளிலே எங்களுடைய இளைஞர் யுவதிகள் 20 வருட காலமாக, 25 வருட காலமாக, 10 வருட காலமாக அவர்கள் சிறையில் வாடிக்கொண்டே இருக்கின்றார்கள். இன்று அவர்கள் குற்றமென்று பிடித்துக் கொண்டு சென்றால் அவர்களுக்கு குற்றத்துக்கு தண்டனை வழங்கி இருந்தால் கூடி இன்று அவர்கள் வீடுகளிலே வந்து தங்களுடைய குடும்பங்களுடன் சேர்ந்து வாழ்வார்கள். ஆனால் இற்ற வரைக்கும் இந்த கைதிகள், அரசியல் தமிழ் கைதிகளை அவர்களுக்கான விசாரணை நடைபெறவில்லை. நடைபெறுகின்ற விசாரணைக்காக சாட்சியம் அளிப்பவர்கள் வருவதில்லை. அவர்கள் வந்தான வராவிட்டாலும் இவர்கள் கட்டாயம் நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டும். நீதிமன்றத்துக்கு செல்லும் போது இவர்களுக்கான நிதியை சட்டத்தரணிக்கு வழங்குவதற்கு அவர்கள் சரியான கஷ்டமான நிலையில் இருக்கின்றார்கள். கணவன் சிறையில் இருக்கின்றார், மனைவி வீட்டில் இருக்கின்றார். மனைவிக்கு 5 குழந்தை, மனைவி வேலைக்கு செல்ல முடியாது. இந்த கட்டத்தில் 3 நேர உணவுக்கே கஷ்டமான நிலையில் சட்டத்தரணிக்கு மாதாந்தம் பணம் வழங்குவதற்கு அவர்கள் எவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். என்னுடைய மேன்மைதங்கிய ஜனாதிபதி அவர்களுக்கும் கௌரவ பிரதமர் அவர்களுக்கும் என்னுடைய கடைசி வேண்டுகோளை விடுத்திருக்கின்றேன். அவர்கள் இந்த தேர்தல் முடிந்ததன் பின்னர் இதற்கான விசாரணை மீளெடுக்கப்படும் என்பதையும் கூறிக்கொள்கின்றேன். நன்றி.